வணக்கம் மக்களே, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மக்கள் அனைவரும், அதாவது நம்ம அனைவருமே நம்ம வாழ்நாள்ல ஒரு முறையாவது அருகில் உள்ள ஏதாவது ஒரு சரணாலயங்களுக்கு போயிருந்திருப்போம், இல்ல நிறைய சரணாலயங்களுக்கும் போயிருந்திருக்கலாம். அப்படி சரணாலயங்கள்ல போய் அங்க உள்ள பறவைகளையும் விலங்குகளையும் ஊர்வனங்களையும் பார்த்து வியந்து ஆச்சரியப்பட்டு பார்த்து நம்ம மகிழ்ந்திருப்போம். சிலர் வந்து ஒவ்வொரு கோடைகால விடுமுறைக்கும் ஏதாவது ஊருக்கு போவாங்க. அப்படி அருகில் உள்ள சரணாலயங்களுக்கும் சென்று கோடை விடுமுறையை கழித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட மிகவும் பிரசித்தி பெற்ற சரணாலயங்கள் தான் முதுமலை புலிகள் சரணாலயம். அந்த முதுமலை புலிகள் சரணாலயத்துல என்னென்ன விலங்குகள் இருக்கு, அது எப்படி போக வேண்டும், அங்க விலங்குகள்லாம் அவங்க எப்படி பராமரிக்கிறாங்க, இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதுமலை புலிகள் சரணாலயம் இது வந்து இந்தியாவிலே அமைக்கப்பட்ட முதல் சரணாலயம் மற்றும் ஜவஹர்லால் நேரு தேசிய பூங்காவோட ஒரு பகுதியும் ஆகும். இது வந்து எங்க இருக்குன்னா ஊட்டியிலிருந்து கல்ஹட்டிலிருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர், கடலூர் வழியா வந்தோம்னா அறுபத்தி ஏழு கிலோமீட்டர், அப்புறம் மைசூர்ல இருந்து வந்தோம்னா தொண்ணூத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த சரணாலயத்தோட மிகவும் சிறப்பு அம்சம் என்னன்னா, இந்த சரணாலயம் வந்து தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் கேரளா ஆகிய மூன்று மாநிலங்களின் சந்திப்பில் தான் இந்த சரணாலயம் வந்து அமைந்திருக்கிறது. அதாவது முதுமலை புலிகள் காப்பகம் அமைந்திருக்கிறது. இதோட பரப்பளவு பற்றி பார்க்கலாம். முன்னூத்தி இருபத்தோரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இது வந்து இதோட உயரம் வந்து சுமார் ஆயிரத்தி நூத்தி நாற்பது மீட்டர் உயரம். நம்ம போன சரணாலயங்கள் எல்லாம் ஆர்டிபிஷியலா, அதாவது செயற்கையா உருவாக்கப்பட்ட இடத்துல தான் வந்து அந்த வன விலங்குகளையும் பறவைகளையும் அவங்க பாதுகாத்து வந்திருப்பாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. இது வந்து நேச்சுரலாவே அமர்ந்த காடுகள் தான். அதாவது இங்க ஒரே வகையான காடுகளும் கிடையாது. என்னென்ன இருக்குன்னா, வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள், ஈரமான இலையுதிர் காடுகள், ஈரமான தேக்கு மரக்காடுகள், அப்புறம் உலர்ந்த தேக்கு மரக்காடுகள், அப்புறம் இரண்டாம் நிலை புல்வெளிகள் மற்றும் சதுப்பு நிலங்கள். பல்வேறு வகையான வாழ்விடங்கள் வந்து இங்க அமைந்திருக்கிறது. அதனாலதான் இங்க வந்து நிறைய வகையான விலங்குகள் வாழ்கின்றன. இங்க என்னென்ன வகையான விலங்குகள், பறவைகள், ஊர்வன எல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இங்க வந்து மிகவும் முக்கியமா நிறைய வந்து யானைகள் இருக்கிறது. அப்புறம் புலிகள், சிறுத்தைகள், புள்ளிமான்கள், அப்புறம் குரைக்கும் மான்கள், காட்டுப்பன்றி, முள்ளம்பன்றி, kavur போன்ற வனவிலங்குகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறமா மினி வெட்டுகள், ஹார்ன்பில், அப்புறம் தேவதை நீல பறவைகள், காட்டுக்கோழிகள் போன்ற பறவைகளும், மலைப்பாம்பு, மானிட்டர் போன்ற ஊர்வன ஊர்வன வகைகளும், அப்புறம் பள்ளிகள்லயே வந்து பறக்கும் பள்ளிகள் இங்க நிறைய இருக்கிறது. உள்ள பறவைகள், விலங்குகள், அனிமல்கள் நிறைய இருக்கின்றன. நம்ம வந்து இதை சுத்தி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்ல, மிக முக்கியமானது இங்க என்னன்னா, இங்க உள்ள யானைகள் மீது நம்ம சவாரி செஞ்சு அந்த இடத்த நம்ம சுத்தி பார்க்கலாம். சவாரி செய்வதற்காகவே நிறைய யானைகள் வந்து பயிற்றுவிக்கப்பட்டு அங்க வந்து பழக்கப்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த யானையில ஏறி நம்ம அந்த பாகன்களோட உதவியோட நம்ம யானை வந்து யானை சவாரி செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம ஊட்டியில முன்பதிவு செஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா தான் அந்த டேட்டு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனா தான் அங்க வந்து நம்மளுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமானதுன்னா, அங்க உள்ள நதி, அதாவது மேயர் நதின்னு சொல்றாங்க. அதை சுற்றியுள்ள இடமும் அங்க உள்ள அந்த தெப்ப காடுகளும் யானைகள் முகாமும் இங்க வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. ரொம்ப சூப்பரா இருக்கும். அங்க போய் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். சின்ன குழந்தைங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போகலாம். இங்க வந்து நம்ம ட்ரெயின் மூலமாகவும் போய்க்கலாம். அதாவது மைசூர்ல இருந்து நூறு கிலோமீட்டருக்கு, ஊட்டியில இருந்து ஊட்டி வரைக்கும் நம்ம ட்ரெயின்ல போயிட்டு அங்கேருந்து நம்ம தனியாக பஸ்ஸோ இல்லை வேன் அதை பிடிச்சி நம்ம இங்கே முதுமலை புலிகள் காப்பகத்துக்கு வரணும். அதே மாதிரி நம்ம ரோட்லையும் போய்க்கலாம். அதாவது சாலை வழியாகவும் பயணம் செஞ்சுக்கலாம், விமானம் மூலமாகவும் பயணம் செஞ்சுக்கலாம். விமானம்னா கோயம்புத்தூர், பெங்களூர் மற்றும் காலிக்கட் எங்கே வரைக்கும் தான் விமானம் மூலமாக போகணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஓன் வெஹிக்கிளில் போகலாம். அப்படி இல்லைன்னா அங்கே உள்ள பஸ்ஸோ கால் டாக்ஸியோ அதை பிடிச்சி தான் நம்ம வந்து முதுமலை புலிகள் காப்பகத்துக்கு போகணும். நீங்கள் முதுமலை கா புலிகள் காப்பகத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபுல் டீட்டெயில் இருக்குது. வெஹிக்கிள் எல்லாத்துக்குமே எவ்வளோ சார்ஜு, என்ன டைமிங்கில், எங் எப்படி புக் பண்ணணுன்ற டீட்டெயில் ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அங்கே புக் பண்ணிவிட்டு கிளம்புங்க. அங்கே போய் புலிகள் சரணாலயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து மைண்டுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். குழந்தைகள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. மனதுக்கு நிம்மதியாகவும் குதூகலமாகவும் இருக்கும். இந்த இந்த முதுமலை புலிகள் காப்பகத்துக்கு நம்ம சுற்றி பார்க்க போகும்போது நம்ம பக்கத்துலேயேவும் நம்ம ரொம்ப அருகிலேவும் எல்லா விலங்குகளும் வரும். நம்ம அதை எந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் இருந்தோம்னா அது நம்மளுக்கு எந்த தொந்தரவும் செய்யாது. நம்ம அதை ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நம்ம தேவையில்லாமல் அதை சீண்டவோ இல்லை ஏதாவது சவுண்டு கொடுத்து ஏதாவது பண்ணணும்னா தான் அதுக்கு கோபம் வரும், அது ஏதாவது பண்ணும். ஸோ நம்ம அமைதியாக அதை போகிறத வர்றதை நம்ம வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு வந்தால் நம்மளுக்கும் நல்லது, அதுக்கும் நல்லது. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த புலிகள் சரணாலயத்துக்கு போயிருக்கீங்களா? போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணுங்க. இல்லை நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சம்மர் லீவ்ல போய் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே இங்கே போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். அனிமல்ஸை விரும்புகிற குழந்தைகளுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இங்கே நிறைய வகையான அனிமல்ஸ் இருக்குது. அது நம்ம பக்கத்துலேயே அது விளையாண்டுக்கிட்டு அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்க ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ முடிஞ்சால் நீங்கள் ஒரு முறை இங்கே முதுமலை புலிகள் காப்பகத்துக்கு போய் எல்லா விலங்குகளையும் சுற்றி பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அங்கேயே ஸ்டே பண்ணி அந்த நைட்டை என்ஜாய் பண்ணோன்னா அங்கே காட்டேஜும் அவைலபிளாக இருக்குது. அந்த காட்டேஜையும் நம்ம புக் பண்ணிட்டோம்னா அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு நம்ம நைட்டும் சுற்றி பார்க்கலாம். அங்கே உள்ள சுற்றுச்சூழல் மட்டும் அந்த கிளைமேட்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம வந்து இந்த வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு ஏற்ற இடம்தான் இந்த இந்த முதுமலை புலிகள் சரணாலயம், அதாவது மு முதுமலை புலிகள் காப்பகத்தை பற்றிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜிகே டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உள்ள எந்த விலங்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.